Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். நீங்கள் பார்த்துருக்கூடியது ரஸ்னா பாக்கெட்டு தாங்க. 35 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ரஸ்னான்னு வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் கலந்து பாட்டிலில் ஊற்றி வச்சுருவோம். இந்த மாதிரி சம்மர் சமயத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய தம்பி தங்கச்சிங்க, எங்கள் வீட்டுக்காரருடைய அண்ணா பசங்க, தங்கச்சி பசங்க, இந்த மாதிரிலாம் நிறைய லீவுக்கு வந்துடுவாங்க மேட்டூருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபுல்லாக பார்க் அது இதுன்னு கூட்டிகிட்டு போயிட்டு என்ஜாய் பண்ண வச்சுட்டு மீனெல்லாம் வாங்கி வறுவல் பண்ணி சமையல் செஞ்சு சினிமாவுக்கெலாம் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் தான் ஊருக்கு அனுப்பிடுவோம். அந்த மாதிரி ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்னு சொல்லி அந்த ஒரு பாட்டு மாதிரி எனக்கு ஞாபகம் வந்துருச்சு இந்த ரஸ்னா பாக்கெட்டை பார்த்த உடனே. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாட்டிலில் அந்த லிக்விட் இருக்கும். இப்போ பார்த்திங்களா அதுவும் பவுச்சில் இருக்குது. இந்த பாக்கெட்டுக்குள்ளே 2 பவுச் இருந்தது. இப்போ நான் காமிக்கிறது வந்து லிக்விடு. அது வந்து பார்த்திங்களா 9.5 ml இருந்தது. பவுடர் வந்து 7.5 கிராம் இருந்துச்சு. அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு 350 மில்லிகிராம் அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு 300 கிராம் சர்க்கரை எடுத்து நல்லா கரைய வச்சுட்டு இந்த லிக்விடையும் அந்த பவுடரையும் போட்டு மிக்ஸ் பண்ண சொன்னாங்க. நான் கிட்டத்தட்ட பார்த்திங்களா ஒரு 400 ml தண்ணி எடுத்துக்கிட்டேன், 300 கிராம் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 2 பாக்கெட்டையும் கட் பண்ணி அதில் கொட்டிட்டு நல்லா சர்க்கரை கரையிற வரையிலும் கரண்டியில் கலந்துட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு யாராவது திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்களா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஜூஸை ஊற்றிட்டு மீதி தண்ணி கலந்து நம்ம கொடுத்துட்டோமா அவங்களுக்கு வந்து ஜூஸ் வந்து ரெடிமேடாக கிடைக்கும். ஐஸ் க்யூப் வேணும்னா போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் கலந்துருப்பீங்க, கலந்து குடிச்சிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது. இது இப்போ வந்து நாங்கள் இங்கே வாங்கியிருக்கிறது ஆரஞ்சு தான். முன்னாடியெல்லாம் பார்த்திங்களா பைனாப்பிள், மேங்கோ இந்த மாதிரிலாம் வாங்குவோம். பைனாப்பிள் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய வேலை எனக்கு மறந்து போயிடுச்சு. ஞாபகம் வருதே ஞாபகம் வருது, இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது எனக்கு. ஃபுல்லாக கலந்து பாட்டிலில் அடுக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு வந்து எடுத்து குடிச்சிட்ருப்பானுங்க. இப்போ எல்லாம் பெரிய பசங்களாயிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு இந்த ரஸ்னா பாக்கெட்டை பார்த்த உடனே அந்த கோடை விடுமுறையில் வந்து அவங்கெல்லாம் ஸ்டே பண்ணி கும்மாளம் போட்டு பார்க்குக்கு போனது அந்த மாதிரி தான் ஞாபகம் வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனலில் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், எனக்கு குடிக்கிறதுக்காக ஒரு டம்ளர் ஊற்றி வச்சுக்கிட்டேன், மீதி பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.